Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். தற்போதைய நிலவரப்படி இருபத்தி ஓராம் தேதி இன்றைய தினம்படி சரியாக நேற்று இரவு தென்கிழக்கு வங்கக்கடல் முதல் இலங்கை அருகே காற்று சுழற்சி மையம் கொண்டிருந்தது. தற்போது இது இந்திய பெருங்கடல் முதல் தென் தமிழகம் வரை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலவி வருகிறது. அதேபோன்று ஒடிசா மற்றும் ஆந்திர பகுதிகளில் ஃபைவ் ஹண்ட்ரட் ஹெச்பிஏ என்று சொல்லக்கூடிய அட்மாஸ்பியரி சர்க்குலேஷன் அங்கு ஒன்று நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில், குறிப்பாக தென் தமிழகத்தில் அடுத்த நான்கு தினங்களுக்கு பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி இந்த மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், தேனி, தென்காசி மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அநேக இடங்களிலும் பரவலாக மழைப்பொழிவும் எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி நாகப்பட்டினம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. நாகப்பட்டினத்தில் காலை முதல் இடியுடன் கூடிய மழையாக பெய்து வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. ராமநாதபுரம், தொண்டி மற்றும் இன்னும் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது மழை தொடங்கி இருக்க வேண்டும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிற்பகலுக்கு பிறகு, மதியத்திற்கு பிறகு படிப்படியாக தென் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். நாளை முதல் அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்களிலும் மத்திய உள் தமிழக மாவட்டங்களிலும் அநேக இடங்களிலும் பரவலாக மழைப்பொழிவு கிடைக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குறிப்பாக தேனி மற்றும் விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுகள் எதிர்பார்க்கலாம். அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் தென் தமிழக மாவட்டங்களில் கன்னியாகுமரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும், கேரளாவுடைய திருவனந்தபுரம் மற்றும் எர்ணாகுளம், இடுக்கி மற்றும் அதனுடைய மேற்கு தொடர்ச்சி புனலூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில், அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக மழைப்பொழிவு என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி மாலத்தீவை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவும் இருபத்தி ஏழாம் தேதிகளுக்கு பிறகும் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கின்ற காரணத்தினால அறிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.